Chinnasalem Dr.Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025வது வருடம் தை மாதம் நிறைய விசேஷங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து Arudra darisanam சம்மந்தப்பட்டதை நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன விசேஷம்னா, இந்த வருஷம் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கே வந்து போகி பண்டிகையும் வருது. டபுள் சந்தோஷம் நம்மளுக்கு, ரெண்டு சந்தோஷமான ஒரு நிகழ்வு அந்த ஒரே நாளில் அப்படின்றது உண்டு. Arudra darisanam அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய நட்சத்திரமான திருவாதிரை அன்னைக்கு தான் வரும். அந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு 6 வகையான பூஜை முறைகள் செய்வாங்க. அதாவது அபிஷேக ஆராதனை, 6 வகையான அபிஷேக ஆராதனை கொடுப்பாங்க நடராஜருக்கு. அந்த 6 வகையான அமைப்பை செய்யறதுக்கு தான் திருவாதிரை Arudra darisanam அப்படின்ற நம்ம சொல்கிறோம். இந்த சிவபெருமானுடைய இந்த பூஜையையும் அதனுடைய அபிஷேகத்தையும் நம்ம கண்ணால் பார்த்தோம்னா கோடி புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சியும் குடும்ப முன்னேற்றமும் செல்வ வளமும் ஆரோக்கியமும் தொழில் விஷயத்தில் தடையின்றி நடக்கக்கூடிய அமைப்பும் நல்ல ஒரு அருமையான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் திருமண தடை நீங்கிறதும் செல்வ வளம் பெறுகிறதும் நன்மக்கட் பேருன்ற மாதிரி நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் நல்ல ஒரு பாக்கியமான நாள் இந்த Arudra darisanam அப்படின்றது. முக்கியமாக இந்த டைமிங்கில் என்ன செய்வாங்க, திருவாதிரை களி அப்படின்றது ஒன்று செஞ்சு அந்த பகவானுக்கு படையலாக வைப்பாங்க. இது வந்து பாசி பருப்பும் பச்சரிசியும் வெல்லமும் கலந்து உங்களுக்கு வந்து அந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு திருவாதிரை களி அப்படின்னு செஞ்சு அந்த பகவானுக்கு படைச்சி எல்லாருக்கும் வந்து பிரசாதமாக வழங்குவாங்க. எல்லா சிவபெருமானோட கோவில்லையும் இது நடந்துக்கிட்டு இருக்கும். நர்த்தனம் ஆடி நல்ல உலகை வந்து மகிழ்விக்கவும் உலகு உய்யவும் வந்து அந்த நாளை வந்து நடராஜ பெருமாள் அந்த நாளை தேர்ந்தெடுத்து விசேஷமாக செஞ்சுருக்காரு. அதை தான் நம்ம வந்து ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா புது மாங்கல்யம் மாற்றலாம், மறுவீடு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் செய்யலாம். ரெண்டாவது வந்து கணவன் மனைவி அமைப்பில் ஒற்றுமை இல்லாமல் இருந்தாங்கனாலும் இன்றைக்கி வந்து அதை பேசி சரி பண்ணி அவங்கள வந்து சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பும் கிடைக்கும். இது வந்து ஓம் நம சிவாய சிவாய நம இப்படின்ற மாதிரியான சிவபெருமானுடைய மந்திரத்தை உச்சரித்து, நம்மளுக்கு மந்திரமே தெரியலைனாலும் பரவாயில்ல, அவருடைய பேரை மட்டும் சொல்லிட்டு சிவ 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 சிவான்னு சொன்னாவே போதும் நமக்கு. அவருடைய பேரை சொல்லி அன்னைக்கு ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கு நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அவரை கண்ணால் தரிசனம் பண்ணி அந்த அபிஷேகத்தை கண்ணால் பார்த்து காதால் அவருடைய நாமத்தை கேட்டு நம்மளுடைய முக்தியை பெறணும் அப்படின்றதும், நம்மளுடைய குடும்ப வளர்ச்சியை நம்ம ஏற்படுத்திக்கலான்றதும், நம்ம சுற்றுமுற்றும் அக்கம் பக்கத்தார் குழந்தைகள் எல்லாரோடையும் சேர்ந்து போய் ஒரு நல்ல கூட்டு அமைப்போட நல்லா எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காகவும் இந்த ஆருத்ரா தரிசனத்தை போய் பாருங்கள். அந்த சிவபெருமானுடைய அருளை பெறுங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவன் கோவில்லையும் இது நடக்கும். அன்னைக்கு தான் போகி பண்டிகையும் வருது.
பழைய தீய பழக்க வழக்கங்களை அனுப்பிட்டு அன்னைக்கு புதுசாக பிறந்த மாதிரி இனிமேல்ட்டு இந்த தவறுகளை செய்யக்கூடாது, இனிமேல் இந்த தீய பழக்கம் நமக்கு இருக்கக்கூடாது, இனிமேல்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு உயர்வான இடத்துக்கு போகணும், நல்ல ஒரு தொழில் செய்யணும், அப்பா அம்மா அவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தைகளாக வளரணும், அடுத்தவங்களுக்கு நல்ல மனிதராக நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரியான பிரார்த்தனை நம்ம பண்ணிக்கிட்டு இந்த ஆருத்ரா தரிசனத்தையும் பார்ப்போம், போகியையும் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.